சார், இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான அந்த cbi விசாரணை முடிவடைஞ்சிருக்கு. என்ன சார் தெரிய வந்திருக்கு?
ஃபஸ்ட்டு விசாரணை இன்னும் முடியவில்லை.
இல்லை, விசாரணை முடிஞ்சிருக்கதா தான் போட்டிருந்தாங்க.
போயிட்டு திருப்பி வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. மொத்தம் முடிச்சிட்டாங்களா? கொஞ்ச நாள் கழித்து டீட்டெயில்ஸை சொல்கிறேன். போலீஸு வசமாக மாட்டிட்டாங்க. கரூர் எஸ்பியாக இருக்கக்கூடிய ஜோஷ் தங்கையா என்பவரின் வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டது. என்ன ஆணவத்தில் இருந்தாங்கன்னா, எங்கே போகுது இந்த கேஸு, நம்மளே தானே வச்சு விசாரிக்க போகிறோம், அதிரடி அஸ்ஸா இருக்கார்ல, இஷ்டத்துக்கு உருட்டலான்னு இவர்களுக்கு விருப்பம் போல ஆவணங்களை தயார் செய்து விட்டார்கள். அந்த நமக்கு நாமே திட்டத்தின் அடிப்படையில் அந்த கரூர் டவுன் இன்ஸ்பெக்டர் அவரே புகார் அளித்து அவரே ஒரு எஃப்ஐஆர் போட்டார். நீங்கள் இப்போ பேசணும்ல நம்ம விரிவாக,
தமிழக மக்கள் கழகம்
தமிழக மக்கள் கழகம்ட்டு அந்த ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்கல்ல,
அவங்க இஷ்டத்துக்கு எஃப்ஐஆர் எழுதிக்கலாம். கட்சியோட பேரை கூட அவங்க இஷ்டத்துக்கு எழுதிப்பாங்களா சார்?
வச்சுக்கிட்டாங்க. ஸோ அந்த எஃப்ஐஆரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த எஃப்ஐஆர் எப்படி வடிவமைக்கப்பட்டிருந்தது என்றால், முழுக்க முழுக்க தவெக நிர்வாகிகள் செயல்பாட்டால் 41 பேர் உயிரிழந்தனர் என்று அந்த எஃப்ஐஆர் வடிக்கப்பட்டிருந்தது. அப்போ இன்வெஸ்டிகேஷன் அதை நோக்கி போயிருக்கோம். கரெக்டாக அதை உறுதி செய்கிறது போல் பண்ணியிருப்பாங்க. இப்போ cbi அதிகாரிகள் இப்படி போட்டிருக்கியே, நீயே தானே புகார் கொடுத்த, எந்த அடிப்படையில் இதை சொல்லியிருக்க சொல்லு. அது முதல் தகவல் அறிக்கை. நீங்கள் அந்த சம்பவத்து இடத்தில் இருந்தேன் என்ற அடிப்படையில் அதில் சில விஷயங்களை பதிவு செய்திருக்கிறீர்கள். நாங்கள் இந்த மாதிரி அவங்கக்கிட்ட யோ இங்கே நிறுத்தியா வண்டியை அப்படின்னு சொன்னோம், அவங்க கேட்காம அங்கே தான் போய் நிறுத்துவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எங்கள் பேச்சை கேட்காம போனதுனால தான் சார் இவ்வளோ பேர் செத்துட்டாங்க சார் அப்படின்னு ஒரு உருக்கமாக ஒரு எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்கல்ல. இப்போ cbi அதிகாரிகள் மணிவண்ணன்ட்டையும் டிஎஸ்பி செல்வராஜ்கிட்டையும் ஜோஸ் தங்கையா கிட்டையும் எப்போ ராஜா சொன்னேன், யார்கிட்ட ராஜா சொன்னேன் அப்படின்னு கேட்குறாங்க. சொன்னேன்னு சொல்கிறேன்ல, அங்கே யார் யார் அக்யூஸ்டு? மதியழகன், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், அதை அவங்க எல்லாம் நல்ல விட்டாங்க. என்ன இவங்க எல்லாம் இருக்காங்க. இவங்ககிட்டலாம் சொன்னேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அவங்ககிட்ட நாங்கள் பல முறை சொல்லியும் அங்கெல்லாம் முடியாது, அந்த பாயிண்ட்ல தான் போய் பேசுவோம். இவங்க சொன்னதுனால தான் நடந்துச்சுன்னு. யார்கிட்ட சொன்ன சொல்லு? அவர்கிட்ட சொன்னேன். எப்போ சொன்னாங்களோ அவங்ககிட்ட? இல்லை சார். சரி, எப்படி சொன்னேன்? ஃபோன் மூலமாக சொன்னேன். சரி, ஃபோனில் பேசுறீங்க, எடுத்து காட்டு, லாக் காட்டு. இல்லை, இவங்க கேட்ஜெட்ஸ்லாம் ஒப்படைச்சிட்டாங்க. இந்தாங்க சார், நாங்கள் எதையுமே டெலீட் பண்ணல, நாங்கள் வச்சுங்க. எங்கேயா ஃபோன் பண்ணுன்ற ஃபோனே வரல. யார்கிட்ட சொன்னேன்? இல்லை டிரைவர்கிட்ட சொன்னேன். ஆ, டிரைவர்கிட்ட சொன்னியா? எப்போ சொன்ன டிரைவர்கிட்ட? இந்த இடத்துல சொன்னேன் நான். சரி, அது Vijay வரக்கூடிய நிகழ்ச்சி, அது விஜயின் வாகனம், 10 ட்ரோன் பறந்துட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ டிரைவர், அது இன்னொன்று, அது புல்லட் ப்ரூஃப், ஜன்னலாம் இறக்க முடியாது, கதவை தான் திறக்கணும். அப்போ டிரைவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, கதவை திறந்தானே சொல்லியிருக்கணும். காட்டு, எங்கே கதவை திறந்துருக்க? இல்லையே, கதவே திறக்கலையே. சரி, அப்போ யார்கிட்ட சொன்னேன் சொல்லு ராஜா. எஃப்ஐஆர்ல நீ தானேப்பா எழுதியிருக்க, பல முறை டிஎஸ்பி வண்டி எங்கே நிறுத்துங்கள் என்று எச்சரித்தும் அதை மீறி போனாங்கன்னு போட்டிருக்கல, நீ தானே எழுதுன. அந்த பல முறை எப்படி எச்சரிச்ச, எந்த இடத்துல எச்சரிச்ச? இந்த 6 மணிக்கு ஆரம்பிச்சு 8 மணி வரைக்கும் இந்த வீடியோ, இதில் எங்கே எச்சரிச்சிருக்க சொல்லு. இல்லை மதியில் எனக்கு ஃபோன் பண்ணோம். சரி, மதியில் எனக்கு ஃபோனை கொடுப்பா. யாருப்பா ஃபோன் பண்ணுது? எனக்கு யாருமே ஃபோன் பண்ணல சார். மாட்டீங்கயா? ஸோ வண்டியை அந்த இடத்திற்கு செல்லாமல் இந்த இடத்திலேயே நின்று பிரச்சாரத்தை தொடங்குங்கள் என்று இவர்கள் சொன்னதற்கான எந்த ஆதாரத்தையும் காவல்துறையால் சமர்ப்பிக்க முடியவில்லை. முடிஞ்சா? பாதி கேஸ் முடிஞ்சா? இவங்க விசாரிச்சிருந்தாங்கன்னா என்ன மாலதி பண்ணியிருப்பாங்க?
தவெக நிர்வாகிகளும் தவெக தலைவர் விஜயம் தான் காரணம்னு முடிச்சிருப்பாங்க கேஸை.
அது அந்த ஒரு நபர் ஆணையம் சொன்னதை அப்படியே சொல்லும்.
முடிஞ்சிருக்குமா? இதுக்கு தான் இதை இங்கே வைக்கணுன்ட்டு ஒரு விடுமுறை கால அமர்வு மதுரையில் 2 டிவிஷன் பெஞ்ச் விசாரித்து முடித்த கேஸை ஒரு சிங்கிள் ஜட்ஜிக்கிட்ட கொண்டு போய் சம்மந்தமே இல்லாமல் டிவிஷன் பெஞ்சு இதை விசாரிக்க மாட்டேன்ட்டு தூக்கி போட்ட ஒரு மேட்ரு, அதே மேட்டரை எடுத்து இவங்க கேட்குறது எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணுன்னு இந்த தூக்கி ஓரமாக நீ வா இந்தா சிறப்பு போகலாம் கூட போங்க, இந்த அதிரடிக்காரர் கிளம்ப சொல்லுங்க முதல்ல. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அப்போ ஒரு அதிரடிக்காரர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, இந்த இடத்தில் டிஎஸ்பி நிர்மல்குமாரிடமும் புஸ்ஸி ஆனந்திடமும் எச்சரித்திருக்கிறார், இந்த இடத்தில் எச்சரித்திருக்கிறார், இந்த இடத்தில் எச்சரித்திருக்கிறார். அது அந்த பலமுறை எச்சரிப்பு அதெல்லாம் மீறி போய் கொண்டுட்டாங்க. 41 ரெடி பண்ணியிருப்பாங்களா இல்லையா? உனக்கு 94,000 ரூபா அனுப்பிச்சிட்டு பணம் கட்டு மிரட்டோன்னு ரெடி பண்ணவனுக்கு தானே இவனுங்க, இது தெரியாது, பெரிய லெவலில் பண்ணியிருப்பாங்க. இப்படி தான் இவங்க எடுக்கிறதெல்லாம் எப்படி நம்ம மேட்டில் எப்படி நம்ம பொசுக்குன்னு வெளியில் வந்தோமோ அதே மாதிரி உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு கச ரொம்ப பெருசாக ஒரு வின் சன்னெல்லாம் கூட்டு போய் நிறுத்தினாங்க. அவர் ஜட்ஜி போயன்ட்டார். அதற்கப்புறம் ரீகால் ஆர்டர் போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? இந்த ஆர்டர் ரீகால் பண்ணணும், cbi விசாரணை வேண்டாம் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ண ஞாபகம் இருக்கா? இதுக்கு பயந்துக்கிட்டு தான். இன்னொரு கூடுதல் cbi அதிகாரிகள் என்னிடம் சொன்ன ஒரு தகவலை சொல்லிடுறேன். ஒரு IG central zone Nirmalkumar Joshi Karur town police ஸ்டேஷனில் இருந்திருக்காரு. அவரோட ஃபோனில் இருக்கிற முக்கியமான ஆதாரத்தை அது டெலீட் பண்ணிட்டு இருக்கார். ஒரு வாய்ஸ் நோட்டு யாருக்கு போட்டாருன்னு தெரில, டெலீட் பண்ணிட்டார். இதை cbi கண்டுபிடிச்சிட்டாங்க. டெலீட் பண்ணேன்றதை எழுதி கையெழுத்து வாங்கிட்டாங்க. எதுக்கு டெலீட் பண்ண, என்ன இருந்துச்சு அதில்?
டெலீட் பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாருன்னா அப்ப டெலீட் பண்ணது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா?
என்னன்னு கண்டுபிடிக்கவே வேண்டியதில்லை. நீ தடயத்தை அழிச்சிருக்க, விசாரணை நடக்குது இல்லை, ஸ்டேட் விசாரணையாகவே இருக்கட்டுமே, அதிரடி விசாரணையாகவே இருக்கட்டுமே, நீ எதுக்கு டெலீட் பண்ண? அது அவரோட பர்சனல் மெசேஜாக கூட இருக்கலாம், அவங்க மனைவி கூட ஒரு மெசேஜ் அனுப்பிச்சதா இருக்கலாம், இல்லை பிள்ளைகளை அனுப்பிச்சிருக்கலாம், ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருக்கலாம், மெசேஜ் எனி திங். நீ ஏன் பாஸ் டெலீட் பண்ண? இன்னொன்று, யாரோட சேட்டில் டெலீட் பண்ணியிருக்கீங்கன்றது இருக்குது இல்லை, மாட்டிங்களா? இது ஓகேவா? இன்னும் டீட்டெயிலாக என்னால் சொல்ல முடியாது, விரைவில் சொல்கிறேன் நான். இது நடந்துருச்சா? வந்து என்னையா கேட்டேன், மிரட்டிட்டாங்க சார், தாவேக்காரங்கள ஆட்டி போயிட்டாங்க. cbi அதிகாரிக்கு கேட்ட கேள்விக்கு மதியழகனும் நிர்மலம் கிட்டு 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 கிட்டுன்னு ஆடுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இவங்க ஆக cbi க்கு போனோன்னு ஏதோ சிக்கல் நினச்சோம், பரவாயில்லையே அடடே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்ம காமராஜர்கிட்ட கூப்பிட்டு மின்னம்பலத்தில் ஒரு பிட்டை போட்டு விடு, ஆம்புலன்ஸ் டிரைவர் மிரட்டப்பட்டார், நடுங்கினார் போடு. அங்கே நடுங்கினது ஜோஸ் தங்கையா. அங்கே இருக்கிற ஒரு cbi அதிகாரி சொன்னார், ஒரு எஸ்பிங்க லிட்ரலாக கால் நடுங்குது, Because they know. உங்களுக்கு தெரியும்ல என்ன உத்தரவு வந்தது, யாருடைய உத்தரவின் கீழ் அவர்கள் செயற்பட்டார்கள் என்று. கரூர் யாருப்பா மகாராஜா?
செந்தில் பாலாஜி.
யாருடைய உத்தரவில் அவர்கள் செயல்பட்டார்கள்ன்றது அவங்களுக்கு தெரியும்ல.
இல்லை, அவருக்கு எதுவும் சம்மன் கொடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
யாருக்கு?
செந்தில் பாலாஜி.
பொறப்பா எலெக்ஷன் 2 மாசம் இருக்குல்ல, எல்லாத்தையும் போய் முடிச்சிட்டோன்னா அப்புறம் சொச்ச காலத்துல என்னதான் பண்றது?
டிசம்பர் 3வது வாரம், நவம்பர் 3வது வாரம் சொன்னீங்க, ஒன்றும் நடக்கலை.
இருப்பா இருப்பா, பொங்கல் வா, நடந்துட்டு தான்ப்பா இருக்கு, தயாரிப்பாளெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. உனக்கு அதிரடி தெரியவில்லை.
ஒருவேளை செய்தி ஊடகங்கள் வெளியிடுறது இல்லை.
ஆப்ரேஷன்லாம் நடந்துட்டு இருக்கு, எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு, வரக்கூடிய காலங்களில் நடக்கும். அதுக்கப்புறம் மாற்றங்கள் தெரிகிறதா இல்லையா? ஸோ ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன், அந்த கரூர் சம்பவத்தில் சதித்திட்டம் இருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் cbi கிடைத்து விட்டது. ஆனால் இவங்களுக்கு இந்த சுய திருப்தி, நான் தான் சொன்னேன்ல இந்த புண்ணை துணியை போட்டு மூடுறாங்கன்ட்டு, அது மாதிரி விஜய்க்கு சம்மன் அதிரடி வந்துச்சா? நினைக்கிறேன்ல, இவங்க விருப்பம்.
கைது பயத்தில் Vijay.
Vijay வந்துச்சா? யாரு கைது போறாங்கன்றதை பார்க்கத்தானே போறீங்க நீங்கள். இப்போது நீங்கள் பார்த்தீங்க மாலதி, இப்போ இவங்க எல்லாரும் திரு ஆனந்த், நிர்மல், ஆதவ், மதியழகன் போய் டெல்லிக்கு போய் 4 நாட்களோ 5 நாட்களோ போய் விசாரணைக்கு ஆஜராகிட்டு வந்தாங்க. இப்படியும் விசாரிக்கலாம் தானே? எதுக்கு கைது பண்ணுவீங்களா? மதியழகனை எதுக்கு கைது பண்ணும்? அதிரடி அசரா தானே கைது பண்ணது, எதுக்கு கைது பண்ணும் சொல்லுங்க?
அந்த கட்சியை மிரட்டுறதுக்கு.
கைது பண்ணாமலே இந்த வழக்கை விசாரிக்க முடியும் தானே? என்ன மதியழகன் கொண்டு போய் பஸ்ஸு கூட்டத்தில் விட்டு சாப்பிச்சாரா? மதியழகனுக்கு என்ன ரோல்? பர்மிஷன் கேட்டதை தவிர அவருக்கு என்ன ரோல்? அவரோட கைது நியாயமாப்பா? ஆனால் எப்படி விசாரிச்சாங்க தெரியுதா? ஜோஸ்தங்கையா கைது செய்யப்பட்டாலும் படுவார் கரூர் எஸ்பி, அருட்தந்தையால் கூட அவரை காப்பாற்ற முடியாது. ஓகேவா? அதனால இவங்க திருப்திக்கு இதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜய் சம்மன் பண்ற ஐடியால இந்த மொமெண்ட்ல cbi இல்லை, தெளிவாக சொல்லிக்கிறேன். இன்னொன்று, அந்த ஸ்பாட்ல இருந்த டிஎஸ்பிக்கே 40 பேர் செத்தது தெரியல. 8 மணிக்கு தான் தகவல் வருது. 2, 4, ஓ இவ்வளோ பேருன்றது லேட்டாக தான் தெரியுது. விஜய்க்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? ஸோ Vijay நிச்சயமாக விசாரிக்கப்பட வேண்டும். அதை பனையூரில் Vijay வீட்டுக்கு போய் cbi அதிகாரிகள் விசாரிக்கிறாங்களா, இல்லை சென்னையில் வச்சு விசாரிக்கிறாங்களா, எங்கே விசாரிக்கிறாங்கன்றதெல்லாம் பின்னால் முடிவெடுப்பார்கள். Vijay நிச்சயமாக விசாரிக்கப்பட வேண்டும். ஏன்னா ஸ்பாட்டில் இருந்திருக்காரு, அவருக்காக தான் அந்த கூட்டம் கூட்டினது. ஸோ கண்டிப்பாக அவங்க விசாரிப்பாங்க. ஏன் cbi அதிகாரி வீட்டில் போய் ஸ்டேட்மெண்ட் போட்டு போகிறாங்க? யாரும் கைது செய்யணுன்ற அவசியமே கிடையாது. இவங்க ஏன் இப்போ நிர்மலா கைது பண்ணாங்களா? கூட்டு விசாரிச்சு தானே அனுப்புகிறாங்க, அப்புறம் என்ன? ஸோ இவங்க இந்த நக்கீரன்லாம் அவங்களுக்கு விருப்பத்துக்கு, மனசுக்கு பிடிச்சதுக்கு. இல்லை இதுக்கு எதுக்கு வீடியோ போட்டாரா கையெல்லாம் பசஞ்சுக்கிட்டு?
பார்க்கல சார், பார்க்கறது இல்லை அந்த அந்த கன்றாவிய.
ரைட்டா? ஸோ காங்கிரஸ் தவெகவுக்கு போகுமா போகாதா?
செல்வ பெருந்தகை ஸ்ட்ராங்கா இருக்கிறத பார்த்தா போகாது.
அது இன்னைக்கு ஒரு செய்தி வேற வந்திருக்கு, காங்கிரஸ் ரெண்டா உடைய போதா, காங்கிரஸ் ஜனநாயக பேரவை அப்படின்னு சொல்லிட்டு 2001 அந்த மூப்பனார் அவர்களை எதிர்த்து ப சிதம்பரம் அவர்கள் தொடங்கினார். அந்த மாதிரி வந்துட்டு மறுபடியும் தொடங்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வேற வந்துருக்கு.
சரி, இன்னும் நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல. தவெகவுக்கு காங்கிரஸ் போகுமா போகாதா?
மேபி போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்?
பிரவீன் சக்கரவர்த்தி எப்படி எதிர்க்கிறாங்களே திமுகவுக்கு வந்து ஒரு கஷ்டம் அப்படின்னு
சரி, அப்புறம் பிரவீன் சக்கரவர்த்தி மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க?
அவர் பாட்டுக்கு இங்கேயே உட்காந்து பேசிட்டு இருக்கட்டும். அவர் ஒரு சிலுவையை தூக்கிக்கிட்டு தாவேக்காவுக்கு போயிட்டாருன்னா சிக்கல்.
சரி, சிதம்பரம் ஏன் இப்படி பேசுறாரு?
அதான் முன்னாடி சொல்றீங்களே, மகனுக்கு தான் சீட்டு வேணும்.
மகனுக்கு சீட்டு, அவருக்கு 27ல் அவரோட டென்யூர் முடியுது, திருப்பி எம்பி ஆகணும்ல.
அவருக்கு
சரி, நீ வேணா காங்கிரஸ் உடச்சிக்கிட்டு தனியாக போய்க்கன்ற முடிவை வந்து நாங்கள் தலைமையில், டெல்லி தலைமையில் தவெக கூட போகலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா இதுக்கான பாசிபிலிட்டியை ரூல் அவுட் பண்ண முடியாது. எதுக்கான பாசிபிலிட்டி? ஜனநாயக பேரவை. சரியா? அப்படி ஒரு ரிஸ்க் எடுத்துட்டு காங்கிரஸ் தாவேக்கு போகுமா?
மாட்டாங்க சார்.
ஏன்?
முழுசா போனாலே ஓட்டு வராது, இதுல உடைச்சுக்கிட்டு போனா எப்படி வரும் பாருங்க ஓட்டு.
இன்னொன்று, திரு பி சிதம்பரம் போன்றோர் காங்கிரஸுக்கு மிக மிக அவசியம். அவர் ஒரு மிகச்சிறந்த பொருளாதார அறிஞர். அவரோட டிபேட்ஸ் ராஜ்யசபாவில், குறிப்பாக இன் இஷ்யூஸ் ஆஃப் ஃபினான்ஸ், பிஜேபியில் அவரை பார்த்து பயப்படுவாங்க, ஐயோ இந்த ஆள் பேச ஆரம்பிச்சிட்டாரான்ட்டு பதிலே சொல்ல முடியாது. அவரோட இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஞாயிற்றுக்கிழமைகளில் டெல்லி இந்தியன் எக்ஸ்பிரஸில் கட்டுரைகள் எழுதுவார், ரொம்ப ஆழமாக இருக்கக்கூடியது. அவரை இழக்க தயாராவாங்களா? அப்படி அவரை இழந்து தவெக கூட போய் என்ன பண்ண போறீங்க சொல்லுப்பா?
70 சீட்டு வாங்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
வாங்குங்க, ஜெயிச்சிருவீங்களா? இன்னொன்று, அப்படி நீங்கள் உடச்சிக்கிட்டு போகிறத தானே பிஜேபி விரும்பும். எங்கெங்கெல்லாம் காங்கிரஸ் பலவீனமாகிறதோ அதெல்லாம் பிஜேபிக்கு மகிழ்ச்சியா இல்லையா? காங்கிரஸ் முக்து பாரத் என்ற அவர்களது இலக்கை நோக்கி பயணிக்க அது உதவுகிறதா? அப்படி பிஜேபி இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இது உடஞ்சி துண்டு நாசமாக போகணும் காங்கிரஸ், இதுதான் பிஜேபி எய்ம் இல்லையா? அப்படி பிஜேபியை மகிழ்விக்கக்கூடிய வேலையை காங்கிரஸ் செய்யும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? இன்னொன்று, காங்கிரஸ் தாவேக்கு போச்சுன்னா 200+ தான் என்டிஏ. மைனாரிட்டி ஓட்டு போயிடுமா? திமுக காலியா? அதுவும் காலியா? ஆனால் ஒரு குரூப்பு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, தொடர்ந்து இல்லை எங்களுக்கு உரிய மரியாதை தரவில்லை, காங்கிரஸ் பேர் இயக்கத்துக்கு தேவையான மரியாதை தரவில்லை, மதிக்க மாட்டுறாங்க, மாநகரத்தனமாக பேசுகிறாங்க, அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு நம்ம இருக்கணுமா, வேற வழி இல்லை இருக்கணும் அப்படின்ட்டு கடைசியில் முடிவெடுத்துருவாங்க.
சும்மா வந்து இப்போதைக்கு தொகுதி நிறையா வேண்டதுக்காண்டி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு சொல்றாங்க.
இன்னொன்று, அது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தானே. தவெக போயிடுவோம் கிடுவோன்ட்டு சொன்னோன்னா திமுக சரியா ஒரு 2 சீட் சேர்த்து வாங்கிக்கியா அப்படின்னு சொல்றதுக்கு. இன்னொன்று, ஒருவேளை காங்கிரஸ் ஹைகமாண்டு, இன்னொன்று சிதம்பரம், இவர்களையெல்லாம் மீறி காங்கிரஸ் ஹைகமாண்டு இல்லை தவெக கூட தான் போகணும்னு முடிவெடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இல்லைப்பா அவர் தான்ப்பா ஜெயிக்க போறாருன்னு உறுதியாக இருந்துச்சுன்னா சரிங்க எங்களுக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடுங்க, ஒரு 5-6 நல்ல போர்ட்ஃபோலியோ கொடுங்கன்ட்டு சொல்லலாம். Is there possibility? இதை வே பண்ண மாட்டாங்க காங்கிரஸ். இன்னொன்று, பல முறை சொல்லியிருக்கிறேன், இதை விட்டு வெளியில் வந்தாங்கன்னா இந்தியா அலைன்ஸு ஓவரா முடிஞ்சா அதோட 3 வருஷம் பார்லிமெண்ட்டில் என்ன பண்ணுவீங்க? திமுக 25 எம்பின்னு வச்சுங்க, கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்து 25 எம்பி வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? சரி, நீங்கள் போகிறீங்கப்பா, விசிகே வருமா உங்கள் கூட? விசிகே வருமா?
வராது சார்.
லெஃப்ட் வருமா? அப்பாடி காங்கிரஸ் போயிட்டாங்களா, அவங்களுக்கு கொடுத்த சீட்லாம் 2 2 சேர்த்து நமக்கு போட்டு கொடு, அண்ணனுக்கு கொடு, நடக்குமா? போன வாட்டி 6 வாங்கினல்ல, 9 9 கொடுங்க, இதான் போயிட்டாங்கல்ல, ஐயாவை தூக்கி உள்ள குறைச்சிக்கலாமா? ஐயா வரமாட்டார்.
அதான் சொல்லிட்டாங்களே அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அவர்களுடைய மகள் ஸ்ரீகாந்தி அவர்கள் சொல்லிட்டாங்க, திமுகவோட மட்டும் கூட்டணி கிடையாது.
முடிஞ்சா? ஸோ இதை எல்லாத்தையும் நீ கேஜ் பண்ணணும், புரியுதா? நீ சரி போகலாம், நமக்கு அங்கே போனால் உரிய மரியாதை இங்கே கிடைக்கல, நம்ம அங்கே போய் ஒரு 70 சீட்டில் நம்ம நிற்கலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்து நீங்கள் போனீங்கன்னா, போன வாட்டி உங்களுக்கு கொடுத்த 25 எல்லாம் பங்கு போட்டுப்பாங்களா மாட்டாங்களா சொல்லு?
அதுலேயும் அந்த திருமாவளவன் அவர்கள் வேற, நாங்கள் தான் அதிக ஓட்டு வாங்குறோம், நாங்கள் தான் இருக்கிறதுல பெரிய கட்சி, எங்களுக்கு நிறையா சீட்டு வேணும்னு.
போதுமா? ஸோ சிதம்பரமும் வேணும். சிதம்பரத்தை 27ல் எம்பி ஆக்குறதுக்கு தவெக கூட போகணுமா, திமுக கூட இருக்கணுமா?
திமுக கூட இருக்கணும்.
ஸோ ஒன்றும் ஆக போகிறதில்ல, ரைட்டா?